திருமணமாகாத ஒரு பெண் இந்து வாரிசுரிமை சட்டத்தின்படி அவருடைய பூர்வீக சொத்தாக இருந்தாலும் சரி அல்லது அவருடைய சுய சம்பாத்தியத்தில் வாங்கின சொத்தாக இருந்தாலும் சரி, அந்த பெண் உயிரோடு இருக்கும்போது அவருடைய சொத்துக்கள் அனைத்தையும் பிறருக்கு உயிலோ அல்லது தான செட்டில்மெண்ட்டோ எதுவுமே செய்து வைக்காமல் அவர் இறந்து போகிறார் அப்படின்னா இறப்புக்கு பிறகு அவருடைய சொத்துக்கு வந்து அங்கே வந்து யாரெல்லாம் வாரிசாக வர முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பெண்ணுடைய இறப்புக்கு பிறகு முதல் வாரிசாக யார் வர்றாங்க, அதாவது முதல் நிலை வாரிசாக யார் வர்றாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பெண்ணுடைய அப்பா உயிருடன் இருந்தாங்க அப்படின்னா அவருடைய அப்பா தான் அவருடைய சொத்துக்கள் அனைத்துக்கும் முதல் நிலை வாரிசாக வர்றாங்க. ஒருவேளை அந்த பெண்ணுடைய அப்பாவும் இறந்து போகிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்து இரண்டாம் நிலை வாரிசாக யார் வர்றாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பெண்ணுடன் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் தான் அவருடைய சொத்துக்கு வந்து இரண்டாம் நிலை வாரிசாக வர்றாங்க. ஒருவேளை அந்த பெண்ணுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகளும் இறந்து போகிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்து அந்த சொத்துக்கு வந்து யார் வாரிசாக வர முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடன் பிறந்த சகோதர சகோதரருடைய பேர குழந்தைகள் இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவருடைய சொத்துக்கு வந்து அவர்கள் வந்து அங்கே வந்து வாரிசாக வர முடியும். ஒருவேளை அந்த பெண்ணுடைய தந்தையும் இல்லை, அந்த பெண்ணுடன் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளும் இல்லை, அந்த பெண்ணுடைய பேர குழந்தைகள், அதாவது உடன் பிறந்த சகோதர சகோதரருடைய பேர குழந்தைகள் யாருமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பெண்ணுடைய சொத்துக்கள் அனைத்தும் யாருக்கு போய் சேரும் அப்படின்னா, அதாவது நீதிமன்றத்துடைய உத்தரவுகளின்படி அந்த சொத்து முழுவதும் அரசுக்கோ அல்லது பொதுமக்களுடைய பொது பயன்பாட்டுக்காகவோ அந்த சொத்துக்கள் அனைத்தும் போய் சேர்வதற்கான அதிக வாய்ப்பு இருக்குது. இது முழுக்க முழுக்க நீதிமன்றத்துடைய உத்தரவுகளை பொறுத்து அந்த சொத்து வந்து யாருக்கு போய் சேரும் அப்படிங்கிறது வந்து மாறுபடும். இதை வந்து நான் இங்கே வந்து சொல்ல முடியாது. நண்பர்களே, இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.